ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின இரண்டாவது நிருபம் முதலாவது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அதிக உறுதியான தீர்க்கதரிசனவசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்குமளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கைப்போன்ற அவ்வசனத்தைக் கவனித்திருப்பது நலமாயிருக்கும்.
வாழ்க்கையில் குழப்பங்களும் பிரச்சனைகளும் புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலைகளும் வரும்போது மனுஷ இருதயம் இருளுள்ளதாக மாறிவிடுகின்றது. மன தெளிவற்ற சூழ்நிலை அவர்களை அதிகமாக ஆட்கொண்டு விடுகின்றது. ஆகவே அவர்கள் சரியாக நிதானிக்க முடியாமல் தடுமாறுகிறார்கள், திணறுகின்றார்கள். இதுதான் பிரச்சனைகளையும் சோதனைகளையும் சந்திக்கின்ற மனுஷனுடைய மனநிலையாக இருக்கின்றது. இந்த வசனம் இதற்கு நமக்கு ஒரு தீர்வை காண்பிக்கின்றது. மனுஷனுடைய இருதயம் இருளினால் மூடி குழப்பத்தில் இருக்கின்ற பொழுது விளக்கை போல தேவனுடைய வார்த்தை நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கின்றது. நம்முடைய மன காரிருளை நம்மை விட்டு நீக்குகின்றது. என்ன செய்வதென்று வழி தெரியாமல், விடை தெரியாமல் சிக்குண்டிருக்கிறவர்களுக்கு இந்த வெளிச்சம் பேருதவியாக மாறி அவர்கள் செல்ல வேண்டிய பாதையை காண்பித்துக் கொடுக்கின்றது. அதுபோல தீர்க்க தரிசன வசனங்களும் நமக்கு உண்டாயிருக்கின்றது. அந்த தேவனுடைய வார்த்தைகள் நம்முடைய இருதயத்தின் குழப்பங்களை நீக்கி மன தெளிவை கொடுத்து ஒளிமயமான நாட்களுக்குள்ளே நம்மை கொண்டு செல்லுகின்றது. நாம் சந்திக்கின்ற குழப்பங்களிலும் பிரச்சனைகளிலும் தடுமாறி விழுந்து போகாமல் இருக்க வேண்டுமானால் தேவனுடைய உறுதியான வார்த்தையை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாகவும் காணப்படுகின்றது. யோபு சொல்லுகின்றார், அவருடைய தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தால் இருளை கடந்து போனேன் என்று. இந்த உதாரணங்கள் நமக்கு உறுதியாக சொல்லுகின்ற ஒரு காரியம், தேவனுடைய வசனம் ஒரு மனுஷனுடைய இருளை நீக்கும். அது பாதையில் இருந்தாலும் மனதில் இருந்தாலும் நீக்கப்படும். ஆகவே தேவனுடைய வார்த்தை வல்லமையுள்ளதாய் இருக்கின்றது. தேவனுடைய வார்த்தை நம்முடைய பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இருக்கின்றது. ஆகவே தேவனுடைய வசனங்களை பிடித்துக் கொள்வோம். குழப்பங்களிலும் புரியாத சூழ்நிலைகளிலும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு பேருதவியாயிருக்கும், மனத்தெளிவை கொடுக்கும். வெளிச்சம் வரும் பொழுது நிதானம் உண்டாகும், விடை கண்டுபிடிக்கப்படும், வெற்றி உண்டாகும். ஆகவே வேதவசனத்தை எல்லா நேரங்களிலும் கை கொண்டு கடைபிடிக்க பரிசுத்தமுள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில மனக்குழப்பங்களோடும் மனமடிவோடும் விடை தெரியாத தடுமாற்றமான சூழ்நிலைகளிலும் காணப்படுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தைகள் நல்ல வெளிச்சத்தை கொடுக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். மனக்காரிருளை நீக்குகின்ற பரலோகத்தின் தேவனுடைய சத்திய வார்த்தைகள் அவர்களுடைய இருதயங்களை பிரகாசிப்பிக்கட்டும். பாதைக்கு வெளிச்சம் கொடுக்கிற தேவனுடைய வார்த்தைகள் அவர்களுடைய பாதைகளை அவர்கள் கண்டு அவைகளில் நடக்கிறதற்கு உதவி செய்யட்டும் என்று ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபங்களை நீர் கேட்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.